வந்து பார்க்க போறதுன்னா பிரீத்தி லாவெண்டர் கிரைண்டருங்க.
ஆ.
இதுல இது நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய பட்டன் டைப் தான்.
ஓகேங்க. ஓ, பட்டன் டைப்புங்களா?
டேபிள் டாப் கிரைண்டர் தான்.
ஓகே.
ஓகேங்களா? இதுலயே பாருங்க, கல் வந்து ரெண்டு ரெண்டு கல்லு தான் இதுல இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
பிரீத்தி ஐகானிக் கிரைண்டருங்களா?
போறோம் நம்ம ஆ ஐகானிக் கிரைண்டர் பார்க்க போறோம்.
ஓகே.
இது வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஆ.
காப்பர் மோட்டம் மோட்டர் தான் இது ஃபுல்லாவே. நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆ, சரிங்க.
கிச்சனுக்கு மாடலேஷனா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பாருங்க, நமக்கு வந்து ரெண்டு கல்லு கிரைண்டர் தான் இதுல.
ஆ, ஓகே.
ஓகேங்களா?
ரெண்டு கல்லு கிரைண்டர்.
ஆ ரெண்டு கல்லு கிரைண்டர்.
ஓகே.
கிச்சனுக்கு இடமும் வந்து நமக்கு சுருக்கமா இருக்கும், நீட்டா இருக்கும், ஆ குட்டியா அழகா இருக்குங்க.
ஆ, ஓகே. நல்லா குட்டியாக இருக்குது. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி கேலக்ஸி கிரைண்டருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது காப்பர் மோட்டர் தான்.
சரிங்க.
இது வந்து நூத்தம்பது watts motor, high speed quality வந்து இதுல இருக்குது.
ஆ. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கல்லு கிரைண்டர் தான்.
ஆ, ஓகே.
கலர் கலர்ஃபுல்லா இருக்கும் வச்சுக்கோங்களேன். பிரீத்தியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகமா கலர்ஃபுல்லான இதாவே இருக்கும்.
ஆமாம், எல்லாம் உமன்ஸுக்கு பிடிச்சதாவே இருக்குது.
ஆ நல்லா இருக்கும்.
ஓகே.
கிச்சன்ல வந்து மாடலேஷனா நல்லா இருக்கும் இதுல.
ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா Prestige time setting grinder.
Time செட்டிங்களா?
Ah time setting grinder. இப்போ இது மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மாவு போட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகல நமக்கு வந்து அரைச்சி கொடுத்துரும்.
ஓகே.
ஓகேங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸில்.
ஆ இப்போ நீங்க ஏதாவது ஒரு வேலையா இருக்கிறீங்க, போட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க அப்படின்னா இதுவே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஆஃப் ஆயிடும்.
ஆ, ஓகேங்க. ஆ. ஓ, இதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிருங்களா?
ஆஃப் ஆயிடும்.
நாம் வந்து ஆஃப் பண்ண தேவையில்ல.
ஆஹா தேவையில்லை. இதே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஆயிடும்.
ஓகே.
அது இல்லாம ஆஃப் ஆச்சுன்னா நமக்கு வந்து ஒரு கிளிக் சவுண்ட் ஒன்று வந்துடும்.
ஆ, ஓகே. ஓ, சவுண்டு வரும்.
ம் ஓகேங்களா?
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்டேஜ்ல நமக்கு வந்து சாய்க்கக்கூடிய கிரைண்டருங்க. இதுல இது வந்து சைட்ல பாருங்களேன், ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இந்த பட்டன் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணணும்.
ஆமாங்க. ஓ, ப்ரெஸ் பண்ணால் சாய்ச்சிக்கலாங்களா?
ப்ரெஸ் பண்ணணும். ஆ ப்ரெஸ் பண்ணி நம்ம இப்படி சாய்ச்சிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும்.
ஆ வசதியா இருக்கும்.
ஓகே.
ப்ரெஸ் பண்ணி இப்படி சாய்ச்சிக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி நம்ம இதை வந்து நிறுத்திக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இதுல இருக்கு.
ஓகேங்க. இது என்னதுங்க?
ஈஸியா இருக்கு. இது வாஷ் பண்றதுக்கு எதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எக் பாய்லருங்க.
ஓ, எக் பாய்லருங்களா?
ஆ egg boiler.
Okay.
நம்ம வந்து வாட்டர் மெஷரிங் கப்புங்க. அது தண்ணி இதில் நம்ம ஊற்றிட்டு எக்கை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி சுவிட்ச் போட்டோம்னா நமக்கு வந்து இதாயிடும்.
ஆ, சரிங்க.
நம்ம அடுப்பெல்லாம் வைக்கணுன்ட்டு இல்லைங்க, ஈஸி குக்கிங் தான்.
ஓகே.
ஒயர் கொடுத்துருப்பாங்க எலக்ட்ரிக்.
ஓகேங்க.
இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு வகைகள். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சொம்புல இருந்து பெரிய சொம்பு வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே. ஓகே.
இங்க பாருங்க.
நாட்டாம சொம்பு.
ஆமாங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா மாடல்ஸ் பாருங்க, நமக்கு நிறைய இருக்கும்.
ஓகே. நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நிறைய மாடல்ஸ் இருக்குது இதுல. இந்த மாடல்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த குண்டு சொம்புலயும் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளவர் போட்ட மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ. ஓ, ஓகே.
ஓகேங்களா?
டிசைன்லேயும் இருக்குது.
ஆ டிசைனும் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயங்கார் சொம்பு.
ஆ, ஓகே.
ஐயங்கார் சொம்பு பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆ. ஓ, குட்டியாகவும் இருக்குது, நல்லா கையில் பிடிக்கிற மாதிரி.
ஆ குட்டியாவும் இருக்கும், சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு.
ஓகே. பெருசாக இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொரக்கா சொம்பு. இது பாருங்களேன், ஆ சொரக்கா சொம்புன்னு சொல்லுவாங்க.
சொரக்கா சொம்புங்களா?
அது சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு.
ஓகே. ஆ, இருக்குது.
பாருங்க, பெருசு பெருசு வரைக்குமே இருக்கு.
ஓகே. ஆ, ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மோர் சொம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுல பாருங்களேன் சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இதுல இருக்கு.
ஆ. ஓகே.
இது வந்து பிளைன்ல இருக்கும்.
டிசைன்லேயும்.
இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவரோட இருக்கும்.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி சொம்பு வகைகள்லயும் இருக்கு.
ஆ, ஓகே. ஆ, சரிங்க.
அதே மாதிரி சொம்புலி வந்து பார்த்தீங்கன்னா அன்கம்பெனில இருந்து, அதாவது குவாலிட்டி கம்மியிலேருந்து அதிக வரைக்குமே இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு ஐயருக்கு இந்த மாதிரிலாம் இது கொடுக்கறதுக்குலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பட்ஜெட்லேயும் சொம்பு இருக்குது நம்ம கிட்ட.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
ஓகேங்களா?
ஓகே.
எத்தனை பீஸ் வாங்கினாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ ஓகேங்க. நிறையா பீஸ் வச்சுருக்கீங்க.
ஓகேங்களா? ஆ நிறையா பீஸ் வச்சுருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொங்க டேக்ஸான்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே.
ஆ.
இது வந்து பருப்பு டேக்ஸான்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளி டேக்ஸான்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி வெரைட்டியும் இருக்கு. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டேக்ஸான்னு சொல்லுவாங்க.
எஸ். ஓகேங்க.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து டேக்ஸா இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டத்துலயும் நமக்கு வந்து டெக் டேக்ஸா இருக்கு.
ஓகேங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரியும் இருக்கு. சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்குங்க. இது வந்து பாருங்க, எல்லா பிராண்ட்லயும் இருக்கும் அதே மாதிரி. ஓகேங்களா?
ஆ ஓகே.
கம்பெனில வந்து எல்லா கம்பெனிலுமே நம்ம கிட்ட வந்து டெக்ஸா வகைகள் இருக்கு. ஓகேங்களா?
ஆ ஓகே.
இதுவும் பாருங்க. ஓகேங்களா?
ஓகே.
இது எல்லாமே சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நார்மல் சைஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேசன்.
ஆ. ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? இது வந்து பேசன். இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுக்கே கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேசன்.
ஆ சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ்ல இருக்கு.
ஆ.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வெண்ணெய் குண்டான்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெண்ணெய் குண்டான்னு சொல்லுவாங்க.
வெண்ணெய் குண்டாங்களா? ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? இது வெண்ணெய் குண்டான்னு சொல்லுவாங்க. இது நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய இது ஒரு வகையான டேக்ஸா தான்.
ஆ.
மாடல் மட்டும் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸா இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
டேக்ஸா பேரு சொல்றப்போ ஒரே மாதிரி வரும், ஆனா மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா வரும்.
ஆ ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. வாங்க உள்ள போலாம். அடுத்து உள்ள போலாம்.
ஓகே.
இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா தட்டு வகைகள் இருக்கு. இது வந்து டிஃபன் பிளேட்டுங்க.
ஆ ஓகே.
டிஃபன் பிளேட் வந்து பெரியவங்க யூஸ் பண்றதுல இருந்து சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய சின்ன பிளேட் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆ.
ஓகேங்களா?
ஆ சரிங்க.
இது ஹோட்டலுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய சைஸ்லயும் இருக்கு. இது மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்ல, ஆறு இன்ச்ல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு இன்ச் வரைக்குமே நம்ம கிட்ட வந்து சைஸ் வந்து இருக்குது, லிமிட் இருக்கு.
ஆ. ஆ. இருக்கு. ஓகே.
ஓகேங்களா? இது வந்து கேஜி ரேட்லயும் இருக்கு, பீஸ் ரேட்லயும் இருக்கு.
ஆ ஓகே.
அந்த மாதிரி எல்லா இதுலயுமே வந்து நமக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி மாடலாவும் இருக்கும் நம்ம கிட்ட.
ஆ.
பாருங்க, இந்த மாதிரி மாடலையும் இருக்கும்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கூட வாங்கிட்டு போறாங்கங்க.
ஆ.
ஓகேங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு ஆயிரம் பீஸ் வேணும்னாலும் நம்ம இதெல்லாம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான்.
ஓகே.
இப்போ வந்து பிளைனா சாப்பிடக்கூடிய தட்டு வந்து பார்த்துருப்பீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகேங்களா? பிளைனா சாப்பிடக்கூடியது.
ஆ.
ஆனா இதுலயே வந்து உள்ள வந்து ஃப்ளவர் போட்ட மாதிரியும் கேட்கறாங்க. இந்த பீடிங் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டா இருக்கிற மாதிரி மடிச்ச மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்கறாங்க.
ஆ ஓகே. ஆ.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி பிளேட்ஸ் இருக்கும்.
ஓகேங்க. ஓ இதுங்களா? ஓகே. நல்லா நீட்டாக இருக்கு.
அதை விட நல்லா வெயிட்டாவும் இருக்கும், நீட்டா இருக்கும்.
ஆ ஆமாங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி
சூப்பராக இருக்குங்க இந்த மாடல்.
இதெல்லாம் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நைன் நைன்ல இருந்து ஃபார்ட்டீன் இன்ச் வரைக்குமே வந்து பிளேட்ஸ் வந்து இருக்கு.
ஓகே. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா இந்த காய் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்க இருக்கு.
ஓகே.
இது ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சைஸ்லயும் இருக்கு இதுல.
ஓகேங்க.
ஓகேங்களா? அது மாதிரி இந்த பாருங்க, அந்த உள்ள சாப்பிட்ற தட்டுல சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிடக்கூடியது சின்ன சைஸ் இந்த மாதிரி இருக்கு.
ஆ சரிங்க. ஓகேங்க.
சைனீஸ் பிளேட்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கு பெருசு வரைக்குமே இருக்கு. ஓகேங்களா?
ஆ சரி.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு. அன்னக்கூடை இது இது அன்னக்கூடை டபுள் சைடு ஹேண்டில் வச்சு அன்னக்கூடைன்னு சொல்லுவாங்க.
ஆ அண்ணா போட்டு.
இது சர்விங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? மல்டி பர்பஸ் தான்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? நம்ம ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஹேண்டில் வச்சிருக்கோம்.
ஆ ஓகே.
இது வந்து அதிகமா எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண மண்டபத்துல கேட்ரிங் நல்லா யூஸ் பண்ணக்கூடிய இந்த சைஸ்.
ஆ
இது நார்மலா சின்ன சைஸ்.
ஆ சரி.
இது வந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு கிலோல இருந்து ஸ்டார்டிங் நமக்கு ஆகிறப்ப இது வந்து வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆ
இந்த சைஸ் இது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
வீட்டுக்கு யூஸ் பண்ணதுல இருந்து நம்ம ஹோட்டலுக்கு மண்டபத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
ஆ சரி.
ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கெட். பக்கெட் வகை பார்க்க போறோம்.
ஆ
பக்கெட் பாருங்க, சின்ன சைஸ், அதாவது ஆறு இன்ச்சுல இருந்து ஆறு இன்ச்சுல இருந்து பெரிய சைஸ் பதினாலு இன்ச் வரைக்குமே வந்து பக்கெட் சைஸ் இருக்கும்.
பதினாலு வரைக்குமே இருக்குது.
ஆஹ் பக்கெட் சைஸ் பெருசு இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ சரிங்க.
இது வந்து ஹோட்டலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மண்டபத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் அது போக குளிக்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. குளிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு கேரியர் ஐட்டங்க.
ஆ ஓகேங்க.
கேரியர் ஐட்டம் இது வந்து சின்ன குட்டீஸ் யூஸ் பண்றதுல இருந்து பெரியவங்க யூஸ் பண்ற வரைக்குமே கேரியர் வந்து சைஸ் இருக்குங்க.
ஆ கேரியர் இருக்குது. ஆ சரிங்க.
ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடுக்குல இருந்து ஒன்பது அடுக்கு வரைக்குமே கேரியர் அடுக்கு இருக்கு.
ஆ ஆ ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து டிராவலிங் கேரியர்.
ஆ
டிராவலிங் கேரியர் வந்து பிளேட்ஸோடய வரும், பிளேட்ஸ் இல்லாமலே வரும்.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி டிராவலிங் போகணும்னா நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய வந்து டிராவலிங் ஐட்டம்.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா போனி செட்டுங்க.
ஆ ஓகே.
நம்ம வீட்டுல எல்லாம் தண்ணி ஊற்றி வைப்பாங்களா, அந்த மாதிரி போனி செட்டு இதெல்லாமே.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா சம்பட பாக்ஸ் இதெல்லாமே இருக்குங்க.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய பாக்ஸ்.
ஆ
ஒரு இப்போ ஒரு கிலோ மாவு ஊற்றி வைக்கிறோம், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னாலும் நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி வகைகள்.
ஓகே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குடம் வகைகள் பார்க்கலாம். குடத்துல பாக்குறப்ப இங்க பாருங்க, குடம் நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய குடம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இது ஒரு மாடலு.
ஆ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா போவனி இருக்கு பாருங்க, போவனி இருக்கு. இது வந்து காசானின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
சில்வர்ல வந்து காசானி ஐட்டத்துல போவனி இருக்கு.
ஆ பழைய டைப் வந்து புதுசு வரைக்கும் எல்லாம் வச்சுருக்கீங்க.
அதே ஆஹ் புது மாடல் வரைக்குமே நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஆ ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் குடம் பாருங்க, சில்வர் குடம்.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
இதுல சைஸ் சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு. இப்போ ஒரு தீ ஒரு கோயிலுக்கு வந்து தீர்த்தம் கொண்டு போ, பால் குடம் கொண்டு போறதுக்கு, இல்ல சாமிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு அந்த மாதிரி இருக்கு எடுத்துட்டு போறதுக்கு சின்ன சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய சைஸ் வரைக்குமே குடம் இருக்கு.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஓகே.
பாத்தீங்கன்னா பால் குடம் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே குடம் இருக்கு.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? இது ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. நமக்கு வந்து எத்தனை பீஸ் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ சரி. ஆ
ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா மன்மதராசான்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேங்க.
இதோட நேம் வந்து மன்மதராசான்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
அந்த இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்தி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஏதாவது கோயிலுக்கு பொங்கல் வைக்கணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஓகேங்களா? அந்த மாதிரி ஐட்டம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ் பானைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ்ல இருக்கு.
ஆ ஓகே.
அதே மாதிரி இந்த சைடு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரைஸ் ட்ரம்முங்க.
ஆ சரி.
ரைஸ் ட்ரம். இந்த ரைஸ் ட்ரம் பாத்தீங்கன்னா பிளைன்ல வேணும்னாலும் இருக்கு.
ஆ டிசைன்லேயும் இருக்கு.
இந்த மாதிரி வந்து ரேசிங் பிரிண்டில் பிரிண்ட் போட்டு நமக்கு கொஞ்சம் ஃபேன்சியா வேணும்னாலும் இருக்கு.
ஆ
அதே மாதிரி ஆயிலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரம்மும் இருக்கு.
ஆ
வாட்டர் ஊற்றணுனாலும் அதுக்கும் ட்ரம் இருக்கு.
ஆ
இது எல்லாமே பைப் ஃபிட் பண்ணணும்னாலும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ சரிங்க.
எல்லா சைஸ்லையுமே இருக்கு.
இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து மேக்ஸிமம் வந்து நான் சொன்னதுதான் ஒன் ஒன் கேஜில இருந்து நூறு கேஜி போடக்கூடிய சைஸ் வரைக்குமே இந்த ட்ரம் சைஸ் வந்து இருக்கு நம்ம கிட்ட.
ஆ இருக்கு. ஓகே.
ஓகே, அதே வந்து பாத்தீங்கன்னா தூக்கு வகைகள்.
ஆ
தூக்கு வகைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான தூக்குமே இருக்குங்க.
ஆ சரிங்க.
வெயிட்லெஸ்ல இருந்து ஸ்பெஷல் ஐட்டம் வந்து எல்லா வகையான தூக்குமே இருக்கும்.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? இது இந்த பால் கறக்க கூட யூஸ் பண்ணக்கூடிய பால் தூக்கு எல்லாமே இருக்கும் நமக்கு.
ஆ சரி.
ஒரு லிட்டர்ல இருந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
முப்பத்தஞ்சு வரைக்குமே வச்சுருக்கீங்க.
ஆ Single handle double handle ரெண்டுமே வாங்கிக்கலாம்.
okay. ஆ சரிங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டேக்ஸான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓகேங்க.
அந்த குட்டி டேக்ஸா ஒரு கால் கிலோல இருந்து நம்ம ஒன் கேஜி ஒன் லிட்டர் வரைக்குமே நம்ம காய்ச்சக்கூடிய எல்லா சைஸுமே இதுல இருக்கும். இதுல பால் காய்ச்சதுன்னா நம்ம காய்ச்சிக்கலாம்.
ஓகே.
மெயினா இந்த கரகப்பிரசத்துக்கு புது வீட்டுக்கு பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நியூ மாடல்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி சின்னதாக கண்டெய்னர் பாக்ஸ், இதுல வந்து கம்பெனி ஐட்டம் இதுல சீலோட வரும் நமக்கு, சீலோட வரும்.
ஆ சரிங்க. சீலோட ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய பாக்ஸுகளும் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில்வர்ல வந்து உரல், ஆஹ் சில்வர்ல வந்து உரல் நமக்கு.
ஆ சரிங்க. உரலுங்களா? ஆ சரிங்க.
ஓகேங்களா? இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ்ல இருக்கு.
ஆ
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டம்ளருக்கு சொம்புக்குலாம் சின்ன சின்னதா மூடக்கூடிய சின்ன சின்ன பிளேட் வகைகள் வந்து இருக்கு.
ஆ ஓ, அதுக்கும் பிளேட் இருக்குது.
ஆஹ் அதுக்கும் பிளேட் இருக்கு. டம்ளருக்கு சொம்புக்கு எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய பிளேட் இருக்கு.
ஆ எல்லாமே ஓகேங்க.
ஓகேங்களா? வாங்க. அதே மாதிரி குட்டி குட்டியா ஃபேன்சியா பவுல்லாம் இருக்குங்க.
பவுலுங்களா?
பாருங்களேன்,
ஆ ஓகே.
ஃபேன்சியா யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பவுல்ஸும் வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் நமக்கு.
ஓகே.
ஓகேங்களா? கட்டோரி கப்பு இருக்கு. நம்ம இப்போ ஹோட்டலுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கட்டோரி கப்பு.
ஆ
இது கட்டோரி கப்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ் இருக்கு.
ஆ ஓகே.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா இது இருக்கு. அதே மாதிரி பவுல் பவுல் பாருங்களேன், சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே சைஸ்ல இருக்கு.
பவுலே பெருசு. ஓகே. ஓகேங்க.
உள்ள இருக்குங்க எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கு. வாங்க, இதெல்லாமே வந்து இந்த சைடு இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய பாக்ஸ் தாங்க.
ஓ, ரிட்டன் கிஃப்ட் இதெல்லாம். ஓகே.
இதெல்லாமே இதெல்லாமே சீப் ரேட் தாங்க. சீப் அண்ட் பெஸ்டிவா நல்லா இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எல்லாமே கம்மி ரேட்ல நமக்கு வந்து ஹண்ட்ரட் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், தௌசண்ட் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன் லேக் பீஸ் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
எல்லாம் கம்மி ரேட்லேயே கிடைக்கும். ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும் எல்லாமே.
எவ்வளோ சொன்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகேங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கு நம்ம கிட்ட. போஜன் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? போஜன் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே. மேங்கோ டைப்பில் இருக்குது.
இந்த குழம்பு, காய், கப்பு, ரசம், சாப்பாடு இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடக்கூடிய போஜன் பிளேட்டு.
ஆ சாப்பாடு. ஆ
இந்த போஜன் பிளேட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வகையான மாடலும் இருக்கு. இது பாருங்க மேங்கோ மாடல், இது பாருங்க ஆப்பிள் மாடல்.
ஆ சரி. மேங்கோ மாடல், apple model.
ஓகேங்களா?
ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய ரவுண்ட் மாடல்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா வகையான மாடல்லையுமே இருக்கு. அதே மாதிரி பிளேட்ஸ்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ
இந்த காயெல்லாம் சாப்பிடக்கூடிய பிளேட்ஸ் வகை மாடல்கள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ட்ரே மாடல். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரே மாடல் பார்க்க போறோம்.
ஆ ஓகே.
ட்ரே மாடல்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கலாம், வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அந்த மாதிரியான பீஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நமக்கு தௌசண்ட் பீஸ் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாங்க.
ஓகே.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெயிட்ல தான் வரும்.
ஆ
ட்ரே வகையில பாத்தீங்கன்னா நமக்கு பாருங்க எல்லா வகையான ட்ரே மாடலும் இருக்குங்க இதுல.
ஆ
ஓகேங்களா? அது வந்து ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். இது பாருங்க இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி இந்த ஷேப்லையும் இருக்கு.
ஆ.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்குங்க இது எல்லாமே. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு.
ஆ சரிங்க.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா பவுல் மாதிரி
பவுல் டைப்புங்களா?
இந்த ஸ்நாக்ஸ் இந்த குழந்தைங்களுக்குலாம் போட்டு கொடுக்கக்கூடிய இந்த இந்த மாதிரி மாடல்லையும் இருக்கு.
ஆ. ஆ ஓகேங்க. ஓகேங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்ல வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்குங்க. பாத்தீங்கன்னா ஸ்கொயர் டைப், இந்த ஸ்கொயர் டைப் எடுத்துட்டோம்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே சைஸ் இருக்கு.
ஆ ஓகே.
ஓகே, இது எல்லாமே மல்டி பர்பஸ் தான்.
ஆ சரிங்க.
ஓகேங்களா?
ஆ ஓகே.
அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ.
ஓவல் ஷேப்ல வந்து ட்ரே.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ட்ரே இருக்கு.
ஓகேங்க.
அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு வடை சட்டி எடுக்கிறீங்க, ஒரு பிரியாணி பாட் எடுக்கிறீங்க, அதுக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி மூடிலாம் அளவா கரெக்டா கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்குங்க.
ஆ. ஆ. ஆ ஓகே.
இந்த பாருங்க, அந்த மாதிரி இதுதான்.
ஆ.
ஓகேங்களா? சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி டோப் கவர் ஐட்டம். இது டோப் கவர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ஓகே.
ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்குங்க.
ஓகே.
இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட லிமிட் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பிளைன்லாம் சாதாரணமா இந்த மாதிரி ட்ரேங்க.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல வந்து ஆயில் பாட்டில்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆ.
இது வந்து எதுவுமே அட்டாச்சிங் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப்ல தான் இருக்கும்.
ஆ சரிங்க.
ஓகேங்களா? நோ ஜாயினிங் வராதுங்க இதுல.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் பிளேட் இருக்கு.
ஆ சரிங்க.
ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ் பிளேட் இருக்கு. இதுல வந்து சைஸ் பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா சைஸ்லயுமே கிடைக்குங்க.
ஆ சரி.
இந்த மாதிரி இருக்கும், ஓவல் ஷேப்ல இருக்கும். அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்குங்க.
ஆ. ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கிரேவி பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த காளான்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிரேவி பிளேட்டு.
Gravy plate.
இது வந்து பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இருக்கு நம்ம கிட்ட சைஸ்.
ஆ ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கு. அடுத்து இந்த சைடு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சர்விங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய சர்விங் பவுலுங்க.
ஆ. ஆ.
அதெல்லாமே பெருசுல இருந்து சின்னது வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே. சின்னதா இருக்கு.
இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடியதான்.
ஓகே. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா வடக்கம்பின்னு சொல்லுவாங்க.
வடக்கம்பிங்களா?
வடக்கம்பின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மயிர் கோதியும் இருக்கு. இதுல பாருங்க, மயிர் கோதியும் இருக்கு. மயிர் கோதியில இருந்து வடக்கம்பி வரைக்குமே இந்த கம்பி சைஸ் இருக்கு.
ஆ. ஆ சரிங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கத்தி வகையில பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து எல்லா வகையான கத்தியுமே இருக்கு.
இந்த கத்தியெல்லாம் வச்சுருக்கீங்களா? ஓகேங்க.
எல்லா வகையான கத்தியுமே இதுல இருக்குங்க.
ஓகேங்க.
ஓகேங்களா? நம்ம கறி வெட்டணும்னாலும் யூஸ் பண்ணக்கூடிய கறி கத்தியும் இருக்கு.
ஆ ஓகே.
அதே மாதிரி இதுல காய் வெட்டணும்னாலும் அந்த மாதிரி கத்தி கத்தியுமே கூட நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகே.
எஸ்எஸ்லயும் இருக்கு, இதுலயும் இருக்கு.
ஆ.
அதே மாதிரி இந்த கத்தி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மட்டும்தாங்க ஃபேமஸ்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இது வந்து கேரளா கத்தின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இரும்பு கத்தி தான்.
ஆ சரிங்க.
இது எதுவும் வந்து நமக்கு பாத்தீங்கன்னா துரு பிடிக்காது, துரு பிடிக்காது.
துரு பிடிக்காது. ஓகே.
அதே மாதிரி நமக்கு வேணுங்கிறப்ப நம்ம சாணம் பண்ணிக்கலாம். இந்த பிளாக்லாம் போகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு போகாது, போகாது.
ஆ ஓகே. போகாது. ஓகே.
இது நம்ம சாணம் பிடிக்க பிடிக்க தான் நமக்கு இந்த பிளாக்கே வந்து பாத்தீங்கன்னா ரிமூவிங் ஆகும்.
ஆ ஓகே.
அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கக்கூடிய இந்த கேரளா கத்தி இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க, ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குழம்பு குழம்பு பொரியல் ஊற்றி வைக்கக்கூடிய டோப்ஸ் ஐட்டங்க.
ஓகே. ஆ.
இது எல்லாமே செட்டு பாத்திரம்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இதுக்குள்ள ஒன்று ஒன்று செட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபைவ் த்ரீ பீசஸ்லேருந்து ஃபைவ் பீசஸ் வரைக்குமே இது இருக்கக்கூடிய செட்டு பாத்திரங்க.
ஆ ஓகே.
ஓகேங்களா? இங்கே அடுத்து இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அடுக்கு பாத்திரம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
அடுக்கு பாத்திரம்னு சொல்லுவாங்க, மைசூர் குண்டான்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஓகேங்களா? அரை அடுக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஓகே.
இதெல்லாமே வந்து பிரியாணி செய்யக்கூடிய பிரியாணி பார்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இதுல இருக்குங்க.
ஆ ஓகே. ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சந்தவ மனை.
ஆ ஓகே.
ஓகேங்களா? சந்தவ மனை. இது வந்து கடைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய சைஸ்ல இருந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சைஸ் வரைக்குமே சைஸ் இருக்கு.
ஆ ஓகே. ஆ.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஐட்டம்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
சில்வர்ல வந்து காப்பர் ஃபினிஷிங் கொடுத்துருக்கக்கூடிய காப்பர் செட் இதெல்லாம்.
ஆ ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா குழம்பு ஊத்துறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான். நம்ம அடுப்புல வச்சிருந்தாலும் நம்ம அடுப்புல வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதே மாதிரி யூஸ் பண்ணா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ.
அந்த மாதிரி தாங்க நல்லா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த வகையான மாடல் எல்லாமே இது நமக்கு கிடைக்கும்.
ஆ.
இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா டேக்ஸா வகையும் வந்து இருக்கு. இதுல இது எல்லாமே பாருங்க டேக்ஸா வகையில இருக்கு. இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட டேக்ஸா வகையில இருக்கு.
ஓகே.
இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு எல்லாருமே கொடுக்குறாங்க.
கொடுக்குறேன்.
ஓகேங்களா?
ஓகே.
நமக்கு எத்தனை பீஸ் வேணும்னாலும் நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணீங்கன்னாவே போதும், நாங்க எல்லாமே உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கு.
ஆ.
அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து நாங்க வந்து ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகேங்க.
ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாருங்க, இந்த மூணு செட் இருக்கு இல்லையா, இந்த மூணு செட்டுமே பாத்தீங்கன்னா ஒன்லி இரநூறுவா மட்டும்தாங்க.
ஆ. இரநூறுபா தான்.
ஆஹ் அதனால என்னடா சீப் ரேட்டு கொடுக்குறாங்களே, உடஞ்சிருமோ, ஏதாவது விரிசல் விட்டுருமோ அந்த மாதிரி நீங்க நினைக்கலாம்.
ஆ. ஆ ஓகே.
அந்த மாதிரி நினைக்கிறப்ப கண்டிப்பா இது அந்த மாதிரி ஆகாது.
ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நீங்க ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்க பீஸ் மாத்திக்கலாம்.
ஆ. ஆ ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஆ.